வேண்டுமே.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே.
வாழ்க வாழ்க. அன்பு அறிவு அவைக்கு எனக்கு முன்னதாக வந்து காவல் இருக்க வேண்டிய நீங்கள் இன்று ஏன் இவ்வளவு காலதாமதம்?
ஐயா ஐயா, பெண் பார்க்க போய் வரேங்க.
யாருக்கு?
எனக்கு தான் எத்தனையோ ஊரை போய் பார்த்தேன், எந்த ஊர் போனாலும் எனக்கு பெண் தர மாட்டேன்றான்.
உனக்கா? ஏ ஏ
ஏன்னு கேட்டா நீ சப்பியாக்கிற அப்படின்னு சொல்லிட்டாங்க.
என்ன செய்த?
சுற்றி வளர்த்தி பார்த்தேன், எங்க அக்கா பொண்ணு வந்துச்சு, குடிச்சு கட்டாங்க.
ஏ கல்யாணம் ஆயிடுச்சா?
திருமணம் நடந்து போச்சு.
யார் பையன்?
திருமணமாகி 3 நாள் தான் ஆச்சு.
ஏ என்ன வேலை?
எனக்கு வெளிநாட்டுல வேலை வந்து, எலிமருந்து கம்பெனில வேலை வந்து.
நல்ல வேலை.
அடே எப்பவும் கவர்மெண்ட்ல வேலை வந்துக்குது அப்படின்னு நீட்டா என் பொண்டாட்டி போனேன்.
ஏ
ஏ தவால் பட, ஏய்
ஏய், யார் மேல கையை வச்சு பேசுற?
என் பொண்டாட்டிட்டா,
யார்? என் நாட்டு மன்னன் நான். என் மேல கை வச்சு பேசாம தவறு இல்லையா இது?
என் பொண்டாட்டிக்கிட்டுங்க.
உம்முடைய கருத்து அப்படி.
நம்மளுக்கு திருமணமாகி 3 நாள் தான் ஆச்சு.
ஏ
எனக்கு வெளிநாட்டுல வேலை வந்துச்சு. நான் வெளிநாடு போக போறேன். நான் போய் வரத்துக்கு ஒரு வருடம் ஆகும். அது வரைக்கும் ஜாக்கிரதையா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் வெளிநாடு கிளம்பிட்டேன்.
கிளம்பிட்டேன்.
நான் போகிறது என் பக்கத்து நாராயண தம்பி பார்த்துட்டே இருந்தான்.
ஏ
அவனுக்கு என் பொண்டாட்டி கசம் தான் போச்சு.
கசாமுசானா?
இதை பார்த்து எதிர் விட்டு கோச்சாமி ஆடே அவன் மட்டும் போகணுமா, நம்மளும் போவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி போட்டாங்க.
ஏ அடப்பாவி,
எதுமா நான் வெளிநாடு போயிட்டு ஒரு வருடம் ஆச்சு. ஐயா திருமணமாகி 3 நாள் என் பொண்டாட்டி விட்டு வந்துட்டேன். என் பொண்டாட்டி முகத்தை கூட பார்க்கல. எனக்கு ஒரு நாள் லீவு விடுன்னு கேட்டேன்.
நீ கிடைச்சதா?
ஒரு நாள் என்ன, ஒரு வாரம் லீவ் எடுத்துக்கிட்டாப்ல.
ஏ
பொண்டாட்டியை பார்க்கணுன்ற ஒரு ஆர்வத்துல 10 முழம் பூ வாங்கி கையில் வச்சுக்கின்னு சும்மா கட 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 ஓடியாடுறான்.
பஸ் ஏறி ஓடி வர.
வேக வேகமாக ஓடியாடுறான்.
ஏ
வந்து தெரு கோடியா நிற்கிறேன். அண்ணாத்தான் நாராயணசாமியை ஓட்டு நோயிறான்.
உள்ள போறனா?
ரெண்டாவதா கோல்சாமி நோயிறான்.
ரெண்டு பேருமே போறானுங்க.
கோல்சாமி நோய்ந்த உடனே நாராயணசாமி தூக்கி பெண்ண வலை விட்டான்.
பயந்துட்டா?
மூணாவதா நான் போய் நோயிறேன்.
ஏ
என்ன பார்த்தோன்னா கோல்சாமி கதும் நாள் விட்டான்.
அடப்பாவி.
நான் போய் மலை போல நிற்கிறேன்.
ஏ என்ன கேட்கிற?
என்னை பாட்டு என் மோடி கேட்குறான், யோ திடீர்னு வந்துடுவேன், ஒரு போன் பண்ணக்கூடாதா, இல்லை ஒரு கடிதாத்து போகக்கூடாதா, திடீர்னு வந்து நிற்கிறேன்னு கேட்டான்.
ஏ
நான் ஏதோ அந்த பஸ்ஸில் லொட்டு பட்டுன்னு வந்த பஜாரில் ஏம்மா மேலக்கிற நாராயணசாமி வைகாட்டினா நான் வந்துட்டேன்.
பொதுவா நீ கடவுளை பார்த்து சொன்ன.
நான் பொதுப்படியாக கடவுளை பார்த்து சொல்கிறேன், மேலக்கிற நாராயணசாமி வைகாட்டினா நான் வந்துட்டேன்.
ஏ ஏ
அந்த கல்மடி மேலே கொஞ்சம் கம்முன்னு வந்துட்டேன்.
என்ன செய்தா?
அங்கேருந்து திம்முன்னு கீ குச்சி வந்து டேடே மேலக்கிற நாராயணசாமி தான் உங்க கண்ணுக்கு தட்டு, கதும் நாளுக்கு கோல்சாமி தெரியலையா?
அடப்பாவி,
போய் பார்த்தா பூனை விட்டு உக்காந்துக்கிறான்.
என்ன செய்த?
எனக்கு வந்துச்சு கோ.
விடலாமா?
அவளை வச்சு அவளை 4 சாத்தி சாத்தி அவங்க ரெண்டு பேரும் கூட்டி அழைச்சிட்டு நான் வந்து தனுஷ் நாடகம்
சாத்தி பொண்டாட்டி அவங்க ரெண்டு பேரும் கூட்டி அனுப்பிட்டு வர்றதுக்கு இவ்வளவு நேரம் அறிவிட்டவன என் முகத்துல விழிக்காது, ஓடிப்பட.
அப்படியே எப்படி குடும்பம் நடத்த முடியும்?
ஏய், உனக்கு என்ன இவ்வளவு காலத்தாமதான்? யார் அவன்? எங்க பாக்குற? இங்க பாரு, உன்னதான் கேட்கிறேன்.
என்ன கேக்குறீங்க? அது ஏஜமா கேக்குறேன்.
ஏ
என் வீட்டுல நாங்க ஒரே சம்பவம் நடந்து போச்சுங்க.
என்ன சம்பவம்?
தெரியுமா? எனக்கு ஒரு ஏக்கர் நிலம்.
ஒரு ஏக்கர் நிலம்
ஏ கழனி சுத்தி எல்லாரும் பயிர் வச்சாங்க.
வச்சுட்டாங்க.
என்னால் மட்டும் பயிர் வைக்க முடியலங்க.
ஏன் வைக்கல?
என்கிட்ட பண வசதி இல்லை.
சரி, நிலத்தை வித்து செலவு பண்ண வேண்டியதானே.
அது கூட செய்யலாம். யாரு நிலத்தை நம்ம விற்கிச்சா?
ஏன் நீ சம்பாதிக்கிறியா?
ஏங்க நான் சம்பாதிச்சுதா இல்லை எங்க அப்பா சம்பாதிச்சுதா?
உங்க அப்பா யார்கிட்ட நிலம் இது?
எங்க பாடு சொத்துங்க.
அடப்பாவி, என்ன செய்த?
பயிர் வைக்க முடியலைங்க. என் மொழி போய் காய் துப்புறான்.
துப்ப மாட்டாளா?
டேய் கம்மநாட்டி, அட பொறம்போக்கு, அட வாங்கி துணு பையா, அட இறந்த பையா, அட ஊர் ஊரா சோத்துண்ட பையா.
ஏய், யார பார்த்து என்ன வார்த்தை கேக்குற? ஏய், நான் தான் ஊர் ஊரா சோத்துக்கு வரேன், நீ என்ன செய்யற? வீட்டுல இருந்து ஏய் கட்டு சொல்லுமா கட்டியாடுற.
எல்லாம் இருக்குதான் இல்லைங்க. என் மொழியில பார்த்து கேட்கறான்.
ஏய்,
எனக்கு மன வருஷம் தாங்க முடியல.
என்ன செய்த?
பயிர் எங்கெல்லாம் இறங்கிட்டுங்க.
என்ன செய்த?
நாத்து விட்டா நாத்து வந்துருக்குது.
வளருது.
ஏறு ஓட்டு, சேறு ஓட்டு, அண்டை ஓட்டு குறையாகுது.
ஏன் ஒரு ஆளை வச்சா விட்டுட்டு போறாங்க?
கூப்பிட்டுனே, ஐயா கைனிக்கு அண்டை வேணும், எவ்வளோ கூலி கேட்டேன். அவர் சொல்றா பாருங்க, தம்பி 500 ரூபாய் கூலி கொடு, ஒரு கோட்டை சரக்கு வாங்கி கொடு, பீடி வாங்கி கொடு, ஆன்ஸ் வாங்கி கொடு, வெத்தலை வாங்கி கொடு, போண்டா வாங்கி கொடு.
என்ன
அம்மா கேட்பான்.
வாய் கொடுக்க வேண்டியதானே, வெட்டு போறான் இல்லையா?
இல்லை நல்லா வச்சு நான் வஞ்சனை பண்றான். இல்லைங்க.
அந்த வெட்டியாப்பா
அதான் நான் பண்ணேன். ஐயா நீ போங்க, என் வீட்டுக்கு ஓட்ட மம்டி ஓட்டியே வச்சிடும். நானே இறங்கி மாட்டேன்னு காலையில 6 மணிக்கு இறங்கணுங்க. 9 மணி ஒரு 3 துண்டு வெட்டி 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 சாமாத்துமா.
திறமசாலி.
ஆமாங்க, 3 துண்டு வெட்டு. என் மொழியை சாப்பிட்றதுட்டா உங்க அம்மால எனக்கு வந்துச்சு பாரு சாப்பாடுங்க.
சாப்பாடு வந்துருச்சு. ஏய்
சரி சாப்பிடுங்க சரின்னு மம்டி அது வரப்போல் போட்டு கைகளை சாப்பிட்டு என் மொழி அமுச்சுட்டுங்க.
உண்டை
சாப்பிட்டுங்க தூங்கி போட்டு அங்கேயா.
படுத்துட்டியா?
ஆ
உண்டை எழுப்பு தொண்டடுக்கு உண்டு படுத்துட்ட.
அப்படியே தூங்கிட்டேன். ஏழு பார்த்தா உச்சி வெயில், 12:30 மணி இருக்கும்.
என்ன நேரம்? 12:30.
ஆமாங்க. நேரம் வேலை அப்படியே அப்படியே நிற்கிறேன். நம்ம பாட்டு தூங்குறோமே. சரி இருக்கிற கொரோனா போய் எத்தனை போய் மம்டி எடுக்கிறேன்.
எடுக்கிற? ஏய், மம்டி எடுக்கிற அதுக்கே அழுவுற. மம்டி எடுக்கிறது ஏன்டா என்னாச்சு?
இல்லையாஜமா போய் அண்டு மம்டி எடுக்கிறேன். ஏன் மம்டி சோறு அடிக்கிறேஜமா?
மம்டிக்கு ஜுரமா? மம்டிக்கு எப்படி ஜுரம் அடிக்க எப்படி தெரியும் உனக்கு?
நம்ம தொட்டு பார்த்து சூடாகுதே.
சூடா இருந்தா ஜுரமா?
ஆமா, எனக்கு ஒண்ணுமே புரியல.
என்ன செய்த?
நேரம் வேலை அப்படி அப்படியே நிக்கிறேன். மம்டி திறந்துச்சுன்னு மம்டி அதுன்னு கலசப்பாக்க ஜிஹெச் கிளம்பிட்டு போய்.
ஹாஸ்பிட்டல் போயிட்டேன்.
ஆமாங்க, அங்க போய் பெரிய பெரிய டாக்டர் பார்த்தேன்.
பெரிய பெரிய டாக்டர் யாரு?
பிஏபிஎல் பத்தியா பாத்தியா
என்னது பிஏபிஎல் படிச்சவங்க டாக்டரா?
டாக்டர்
அப்ப எம்பிபிஎஸ் படிச்சவங்க ஏண்டா?
அவங்கள வைக்கலைங்க.
அட எப்படா மாத்திரை இதெல்லாம்?
நான் யாரும் மாத்தி வச்சாங்களா?
ஏய், எம்பிபி படிச்சவங்க தான்டா டாக்டர், பிஏபிஎல் படிச்சவங்க வக்கீலு.
ஆ நம்மளுக்கு சமாசாரம் தெரியாதுப்பா. அப்பா டாக்டர் பார்த்தேன்.
அறிவு கட்டவன. ஏய்,
ஐயா மம்படி வயிறு பண்ணோம், எவ்வளோ பீஸ் கட்டுங்கட்டேன். அவர் சொல்றா பாருங்க, தம்பி 500 ரூபாய் பீஸ் கட்ட உட்கார வரமா சேர்லன்னாரு.
என்ன
4 பீஸ் கட்டேன். டாக்டர் வைத்தியம் பண்ணிட்டாரு. மம்பட்டி எடுத்து வீட்டுக்கு வந்து பார்க்குறேன், என் பொண்டாட்டிக்கும் ஜோரம் அடிக்குது.
வந்துட்டேன்? உன் பொண்டாட்டிக்கு ஜுரமா? கூட்டி போக ஹாஸ்பிட்டலுக்கு.
நான் ஆயிட்டு போனா நான் தான் டாக்டர் பண்ண வைத்தியத்தை ஒழிஞ்சு பார்த்தேன்.
ஏன் என்ன வைத்தியம் பண்ணாரு? எப்படி பார்த்த நீ?
நான் மம்பியாவது குத்துனேன். தம்பி 10 நிமிஷம் சேர்ல உட்கார. இவர் என்னதான் வைத்தியம் பண்றாரு? ஜன்னல் வழியா பாத்துங்க, பெரிய ட்ரம் நிறைய தண்ணி இருந்துச்சு. ஏன் மம்பியா தண்ணி தோசை தோசை தருங்க.
போய் சோசிட்டார போயிடுச்சா?
ஆ ஜுரம் போயிடுச்சு.
என்ன செய்த?
நான் தெரியும் பண்ண மாட்டேன். என் முன்னாடி கையை காலை கட்டினேன். என் வீட்டு முன்னாடி பெரிய கிணறு தூக்கி போட்டுங்க.
இதுதான் பொண்டாட்டி கிட்ட செய்யற வைத்தியமா? டேய், கையங்காலை கட்டி கடத்துல போட்டா பொண்டாட்டி உயிரோடு இருப்பாளாடா?
ஐயோ என் பொண்டாட்டி சேர்த்து விட்டு போடாது பா, சேர்த்து போட்டு போட்டோம்.
ஏய் ஏ
சேத்துப்பட்டு போனாலா செஞ்சுக்கு போனாலா?
ஆனால் சேர்த்து போடாங்க பாரு போட்டு.
உயிரோடு இருப்பாளாடா? டேய், இதுக்கு தான் இவ்வளவு நேரமா?
எஜமா உன்னை கூட கையை காலை கட்டலான்னு பாக்குறேன்.
அது நடக்காது.
ஏன்
ஏய், இந்த வைரக்கோட்டையை சிலம்பரச மன்னன் என்ற பெயரோடு நாட்டு மக்களுக்கு எந்த குறையுமில்லாமல் சீரு சிறப்போடு ஆட்சி செய்து வருகிறேன்.
ஆ ஆமாங்க,
என் உடன் பிறந்தவர்களை 2 பேர், தம்பி ஒருவன், தங்கை ஒருவள்.
ஆமா. ஓஹோ
தம்பியின் பெயரோ பிரபாகரன், தங்கையின் பெயரோ பிரபாவதி. இருவரும் பட்ட படிப்பு படிப்பதற்காக அயல்நாடு சென்றார்கள். படிப்பை முடித்துவிட்டு இன்று நாடு வருவதாக செய்தி.
சரி
அவர்களை வரவேற்க வேண்டும். இந்த செய்தியை என்னுடைய மனைவி வனிதாவிடம் சொல்ல வேண்டும்.
வா போலாம்.